பூண்டு பால் குடித்தால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஐந்து பூண்டு பற்களை எடுத்து ஒரு டம்ளர் பாலில் போட்டு பூண்டு வேகும் வரை காய்ச்சி பின்பு அந்த பாலையும் பூண்டுகளையும் சாப்பிட்டு வர வேண்டும். இந்த பாலை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடிக்கலாம். மிகவும் சுவையானதாகவும் இருக்கும். செரிமான பிரச்சனை இருப்பவர்கள் பூண்டு பால் குடிப்பது நல்லது. ஏனெனில் பூண்டு உணவை செரிக்கும் செரிமான திரவத்தை தூண்டி உணவுகள் எளிதில் செரிமானமாக உதவும். திடீரென சளி மற்றும் காய்ச்சல் வந்தால் அப்போது பூண்டு சேர்த்த பாலை குடிக்கலாம். இதனால் பூண்டில் உள்ள கலவைகள் சளி மற்றும் காய்ச்சலிலிருந்து உடனடி விடுதலை கொடுக்கும். முகத்தில் முகப்பரு அதிகம் இருந்தால் பூண்டு கலந்த பாலை முகத்தில் தடவுவதோடு பாலை குடித்து வந்தால் பருக்கள் வருவதை முழுமையாக தடுக்கலாம். பூண்டு கலந்த பாலை குடிப்பதன் மூலம் வயிற்றில் வளரும் புழுக்களை அழிக்கலாம். இதற்கு இந்த பாலை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் பூண்டு பாலை குடித்து வந்தால் தாய்ப்பாலின் சுரப்பு அதிகரிக்கும். அதிலும் பிரசவம் முடிந்த பின் பூண்டு பாலை குடித்து வந்தால் குழந்தைக்கு தினமும் போதிய அளவு தாய்ப்பால் கிடைக்கும். மேலும் உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பையும் கரைக்கும்.